Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு இயல் 3யில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அறிவோம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Classical literature செவ்விலக்கியம். Classical literature செவ்விலக்கியம். Epic literature காப்பிய இலக்கியம். Epic literature காப்பிய இலக்கியம். Devotional literature பக்தி இலக்கியம். Devotional literature பக்தி இலக்கியம். Ancient literature பண்டைய இலக்கியம். Ancient literature பண்டைய இலக்கியம். Regional literature வட்டார இலக்கியம். Regional literature வட்டார இலக்கியம். Folk literature நாட்டுப்புற இலக்கியம். Folk literature நாட்டுப்புற இலக்கியம். Modern literature நவீன இலக்கியம். Modern literature நவீன இலக்கியம். Okay friends, thank you.